Welcome back to A R T N P S C Academy. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியலில் ஃபோர் தௌசண்ட் ஒன் லைனர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்ட் சிக்ஸ். ஸோ இது வரைக்கும் பா ஃபைவ் பார்ட் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா T N P S C, T N U S R B, S I, P C எக்ஸாமுக்கு தேவைப்படும். ஸோ இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, இதுக்கப்புறம் தான் படிக்க போகிறேன் அப்படின்றீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு test batch test series test batch சீரிஸில் போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நீங்கள் ப்ளஸ் டெஸ்ட் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இது லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன், இந்திய அரசாங்கம் எத்தனை உயிர்கோள காப்பகங்களை உருவாக்கியுள்ளதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ பதினெட்டு. அதில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை அப்படி சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினோரு உயிர்கோள காப்பகங்கள் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய அரசாங்கம் எத்தனை உயிர்கோள காப்பகங்களை உருவாக்கியுள்ளதுன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்களை உருவாக்கியிருக்கு. ஸோ அதில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது பதினோரு உயிர்கோள காப்பகங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கெயில் நிறுவனத்தின் தலைமையகம் எங்குள்ளது? கெயில் நிறுவனத்தின் தலைமையகம் டெல்லியில் இருக்குது. ஸோ கெயில் அப்படின்னா Gas Authority of India Limited அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ரிவேஷனில் கேட்பாங்க, பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஷின், மேட்டூர் அணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஸோ மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே தான் மேட்டூர் அணை கட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தி எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? ஸோ உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தி எரவாடா சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் எது? ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேல்பட்டு. நெக்ஸ்ட் கொஷின், விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? Option A Annie Besant. So இது உங்களுக்கான கொஷின் கைஸ். குடியரசு என்ற நூலின் ஆசிரியர் யார்? குடியரசு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா ஒரு தேசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்தியா ஒரு தேசம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். அன்னி பெசன்ட் அம்மையார் நடத்திய பத்திரிகையின் பெயர் என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின், சர்க்கரை உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு எது? சர்க்கரை உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு எது? Option D Brazil. So இது உங்களுக்கான கொஷின் கைஸ். உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு எது? அதேமாதிரி உலகின் காப்பி கோப்பை என அழைக்கப்படும் நாடு எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின் கைஸ், மேட்டூர் அணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஸோ ஓகே, சேலம் மாவட்டம் இப்போ தான் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு வேறு கொஷின் கேட்குறேன். ஸோ சேலம் மேட்டூர் அணையுடைய மின் உற்பத்தி திறன் எத்தனை வாட்ஸ்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி சேலம் மேட்டூர் அணையோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சேலம் மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் அதோடைய மின் உற்பத்தி திறன் எத்தனை மெகாவாட்? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின், சென்னை துறைமுகம் என்பது ஒரு டேஷ் துறைமுகமாகும். இயற்கை துறைமுகமாக செயற்கை துறைமுகம்னு கேட்குறாங்க. சென்னை துறைமுகம் அப்படின்றது ஒரு செயற்கை துறைமுகம்.
நெக்ஸ்ட் கொஷின், குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கத்தை பற்றி கூறும் விதி என்ன? குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கத்தை பற்றி கூறும் விதி என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். என் நாட்டின் முயற்சியால் பன்னாட்டு சங்கம் உருவானது? ஸோ பன்னாட்டு சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இதை பன்னாட்டு சங்கம்னு சொல்லுவாங்க, இல்லை பன்னாட்டு கழகம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அப்படின்றது தான் உருவாக்கியிருப்பார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸோ என் நாட்டின் முயற்சியால் பன்னாட்டு சங்கம் உருவானது. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you guys.